எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பட்டா மாறுதல். பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பம் செய்து அந்த விண்ணப்பத்தை நிராகரித்தால் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நிறைய பேருக்கு பட்டா மாறுதல் ஒரு பிரச்சனையாகவே இருந்து வருது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பட்டா மாறுதலுக்காக விண்ணப்பம் செய்து மூணு மாதம் ஆகுது, ஐந்து மாதம் ஆகுது, ஒரு வருடம் ஆகியும் பட்டா இன்னும் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலருக்கு பட்டா மாறுதல் விண்ணப்பம் செய்து அந்த விண்ணப்பத்தை நிராகரிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஒரு சிலருக்கு பட்டா மாறுதலுக்காக விண்ணப்பம் செய்து அது நிலுவையிலேயே இருக்கு, பட்டா வரவே இல்லை அப்படின்னும் சொல்கிறாங்க. இப்படி நிறைய பிரச்சனை பட்டா சம்பந்தமாக பிரச்சனை இருந்து வந்துட்டு தான் இருக்கு. இப்போ பட்டா மாறுதலுக்கு அரசாங்கம் என்னென்ன விதிமுறையெல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னா, நீதிமன்ற ஆணையின்படி பட்டா மாறுதல் நடைபெற வேண்டும். அரசாங்கமே முன் வந்து இலவச பட்டா இது போல வழங்குனா நல்லா இருக்கும். பத்திரப்பதிவுத்துறை மூலமா பட்டா மாறுதல் நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. பட்டா மாறுதலுக்கு கால வரம்பு இருக்குதா அப்படின்னு கேட்டா இருக்குது. அது எப்படின்னா, ஒரு இடத்த ஒரு நிலம் ஒருத்தருக்கு விற்கப்படும் போது அந்த இடத்த பிரிக்காம முழுமையாக இன்னொருத்தருக்கு அப்படியே கை மாற்றி விற்கும் பொழுது அதுல பட்டா மாறுதல் ஒரு பிரச்சனையாக இருக்காது. ஒரு இடம் இன்னொருவருக்கு முழுமையாக விற்கப்படும் பொழுது பட்டா மாறுதல் வெறும் பதினஞ்சு நாள் கால வரம்பில் பட்டா வாங்க முடியும். அது ஒரு சுலபமான விஷயமாக இருக்கும். இப்போ முழுமையாக இருக்கும் இடத்த முழுமையாக விற்காம அதை ரெண்டு பங்காகவோ மூணு பங்காகவோ பிரித்து விற்கப்படும் பொழுது அதற்கு பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்கும் பொழுது கால வரம்பு அதிகமாகும். அது எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னா முப்பது நாட்கள் வரை ஆகும் அப்படின்னு வருவாய்த்துறை அரசாங்கம் உத்தரவு இருக்கு. ஆனா அதையும் மீறி பட்டா வழங்க காலதாமதம் ஆயிட்டு தான் இருக்கு. அரசாங்க உத்தரவையும் மீறி பட்டா வழங்க காலதாமதம் ஆக்குறாங்க. ஒருவருடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சரியா இருந்தாலும் அதிக பணம் செலுத்தி நிறைய பேர் பட்டாவுக்காக விண்ணப்பிக்கிறாங்க. அப்படி அதிக பணம் செலுத்த வேண்டியிருக்கு ஏன் அப்படின்னு கேட்டா, நிறைய பேர் போலி டாக்குமெண்ட்ஸு தயார் பண்ணுறாங்க. போலி டாக்குமெண்ட்ஸ் தயார் பண்ணி அதற்கு பட்டா வழங்குறதுக்கு எவ்வளவு வேணாலும் பணம் செலுத்த தயாராக இருக்கிறாங்க. அப்படி லஞ்சம் கொடுத்து பட்டா வாங்க தயாராக இருக்கும் பொழுது பணத்தை எதிர்பார்க்குறாங்க. அந்த பணத்தை செலவு பண்ணி போலியா பட்டா வாங்குறதுக்கு ட்ரை பண்ணும் பொழுது ஒரிஜினலாக டாக்குமெண்ட்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கும் பட்டா வழங்க பணத்தை எதிர்பார்க்குற மாதிரி கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இதனால தான் பட்டா வழங்க காலதாமதம் ஆகுது. இப்போ ஆன்லைன் மூலமாக சரியான டாக்குமெண்ட்ஸு எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா வெறும் அறுபது ரூபாய் செலுத்தி பட்டா மாறுதலுக்காக விண்ணப்பிக்கலாம். அப்படி ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்தோம் பட்டா வரல, பெண்டிங்லேயே இருக்கு, இன்னும் பட்டா வர தாமதமாகுது அப்படின்ற பொழுது அரசு தான் அதை கவனிக்கணும். சப் டிவிஷனுக்கு முப்பது நாளும் மற்ற முழுவதுமாக ஒரு நிலம் மாற்றப்படும் பொழுது பதினைந்து நாளும் தான் பட்டா மாறுதலுக்கு ஆகும். அதையும் மீறி பட்டா மாறுதல் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டால் அதற்கான அதிகாரிகள் கவனத்திற்கு ஒரு பெட்டிஷன் போடலாம். வருவாய்த்துறை வட்டாட்சியர், வருவாய் கோட்டாட்சியர், வருவாய் அலுவலர், கலெக்டர் இவங்களை சந்தித்து பெட்டிஷன் போட்டு பட்டா மாறுதலுக்காக கேட்கலாம். அதற்கும் பதில் சரியா வரல அப்படின்னா முதலமைச்சருக்கு ஒரு மனு கொடுத்து விஷயத்தை தெரிவிக்கலாம். ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியருக்கும் அவசர தேவை எண் இருக்கும். அந்த அவசர தேவை எண்ணை அணுகி ஒரு மெசேஜ் மூலமாகவோ தொடர்பு கொண்டு பட்டா மாறுதலுக்காக கேட்கலாம். பட்டா மாறுறதுக்கு அதிகம் செலவு இல்லாமல் பட்டா வாங்கிறதுக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பித்து சரியான அலுவலர்களை சந்தித்து பட்டா பெற முடியும். அதிக செலவு இல்லாமல் பெறணும் அப்படின்னா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் ஒரிஜினல் எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா அதிக செலவில்லாமல் பட்டா மாறுதல் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ள முடியும். போலியான டாக்குமெண்ட்ஸ் இருந்ததுன்னா விண்ணப்பிக்க முடியாது, காலதாமதமாகும். அந்த போலி டாக்குமெண்ட்ஸை நிராகரிச்சிருவாங்க. Thank you.